மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை வீட்டிற்கு அழைத்து வந்த பாத பூஜை செய்து வணங்கி விருது வழங்கி நன்றிகடன் செலுத்திய முன்னாள் மாணவர். புத்தாடை, புத்தகம், பிரியாணி என ஆசிரியர்களை நெகிழ்ச்சியடைய செய்த மாணவரின் செயல். மாதா, பிதா, குரு, தெய்வம் என தெய்வத்திற்கு முந்தைய இடத்தை பெற்றிருப்பவர்கள் கல்வியும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தரும் ஆசிரியர்கள்தான். இப்படியாக தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை மறவாமல் வீட்டிற்கு அழைத்து நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார் முன்னாள் மாணவர் ஒருவர். மதுரை மாநகர் சூர்யாநகர் மீனாட்சியம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் இளங்குமரன். தொழிலதிபரான இவர் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் ஏழை எளியோருக்கு உதவிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் இளங்குமரன் தனது நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தான் வாழ்நாளில் கல்வி பயின்ற மூன்றுக்கு மேற்பட்ட பள்ளிகளில் தனக்கு ஆரம்ப கல்வி தொடங்கி வரை உயர்கல்வி வரை பாடம் கற்றுதந்த ஆசிரியர்களை ஆசிகளை பெற வேண்டும் என எண்ணினார். இதற்காக தனக்கு கற்றுக் கொடுத்த பதிமூன்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை தனது பிறந்த நாளில் அவரது வீட்டிற்கு அழைத்து வந்தார். ஒவ்வொரு ஆசிரியர்களையும் சந்தான மாலையை அணிவித்து வரவேற்ற இளங்குமரன் வீட்டிற்குள் அழைத்து வந்து ஒவ்வொரு ஆசிரியர்களையும் அமர வைத்து பாதபூஜை செய்து வணங்கி வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து தனக்கு கல்வி கற்றுக் கொடுத்து தன்னை வாழ்வில் மேம்பட வைத்ததற்கு நன்றி தெரிவித்து புத்தாடையை வழங்கி சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்த இளங்குமரனை ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் மனதார வாழ்த்தினர். தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அவர்களது பெயர்களுடன் உபாத்தியார் விருதுகளை வழங்கினார். இதனையடுத்து ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தனது கையால் பரிமாறி பிரியாணி விருந்து கொடுத்து உபசரித்து பள்ளிப் பருவத்தில் ஒவ்வொரு ஆசிரியர்களுடனான நினைவுகளை பகிர்ந்து மகிழ்ச்சியடைந்தனர். அப்போது இளங்குமரனுடன் அவரது மனைவி விஷாலாட்சியும் உடனிருந்து ஆசிரியர்களை உபசரித்து ஆசி பெற்றார். இதில் ஒரு ஆசிரியை இளங்குமரனின் தந்தைக்கும் இளங்குமரனுக்கும் கல்வி கற்றுக் கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரை என்றாலே நன்றி மறவா மக்கள் பாசக்காரங்க என்பதற்கு உதாரணமாக மதுரை சூர்யாநகரை சேர்ந்த முன்னாள் மாணவரான இளங்குமரன் தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை வீட்டிற்கே அழைத்து வந்து தடல்புடல் விருந்து, புத்தாடை, பாத பூஜை என நிகழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறார். தன்னுடைய மாணவன் சமூகத்தில் நல்ல நிலைமைக்கு வந்த பின்னர் தங்களை மறக்காமல் தேடி அழைத்து வந்த நன்றி தெரிவித்து ஆசி பெற்றது எங்களை ஈடில்லா மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எங்களது மாணவன் எப்போதும் அனைவருக்கும் உதவும் மனப்பான்மையோடு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என ஆசிரியர்கள் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அமெரிக்கன் கல்லூரி மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர். எங்களுக்கெல்லாம் செல்ல பிள்ளை. இப்படி ஒரு செல்ல பிள்ளை இந்த குரூப்ல, அது ஏசி ஸ்கூல்ல படிக்கணும்னா அந்த பள்ளிக்கு பல பெருமைகளும் உண்டு, சிறுமைகளும் உண்டு. நிறைய பேர் இந்த ஸ்கூல்லையா படிச்சாங்க ஐயா, நிறைய சொன்ன சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனா ஒண்ணு சொல்றேன், உள்ளப்பா உள்ள இல்ல. ஆனா ஒண்ணு சொல்றேன், நான் வேலை பார்த்தது முப்பது ஆண்டுகள் முடிந்து விட்டது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள் நாங்க சந்தித்து இந்த மாதிரி நல்ல சிறப்பான மாணவர்கள் சந்தித்து இன்றைக்கு பெருமையோடு இருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கிறேன். ஆனா அந்த முப்பது ஆண்டுகள்ல நான் கிடைத்த பல்வேறு மாணவர்கள்ல சில மாணவர்கள் ரொம்ப குறிப்பிடும்படியே இருக்காங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள்ல அந்த ஒகேஷனல் குரூப்ல படிப்பாங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.